ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் அனைவராலும் எதிர்பார்க்கப்பட்ட கைதி டூ திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா கைவிடப்பட்டுள்ளதாக ஒரு தகவல் வந்து வெளியாகி இருக்குது. இதற்கு முழுக்க முழுக்க காரணம் லோகேஷ் கனகராஜ் அவர்கள் என்று சொல்லப்படுகிறது. என்ன ஒரு ரீசன் அப்படின்றதையும், அது மட்டும் இல்லாமல் கைதி டூ திரைப்படத்தோட தயாரிப்பு நிறுவனம் எடுத்துள்ள அதிரடியான முடிவு என்ன அப்படின்றதையும், குறிப்பாக கைதி டூ திரைப்படம் கைவிடப்பட என்ன காரணம் அப்படின்றதையும் இந்த ஒரு வீடியோவில் நம்ம டீட்டா வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி கைதி டூ திரைப்படத்திற்கு யாரெல்லாம் ஈகராக வெயிட் பண்ணுறீங்க? ஸோ கைதி டூ திரைப்படத்தை எடுக்கலாமா இல்லை அப்படின்றக்கான உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள போகலாம். ஓகே அன்பா, கைதி டூ திரைப்படம் கைவிடப்படுகிறதா இல்லையா, என்ன ஒரு அப்டேட் வெளியாயிருக்கு அப்படின்ற பார்க்கறதுக்கு முன்னாடி இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் வெளியான கூலி திரைப்படம் கலவையான விமர்சனங்களை பெற்றிருந்தது. அதன் பிறகு அமீர்கானை வைத்து ஒரு படம் இயக்க திட்டமிட்டிருந்தாங்க. அந்த ஒரு திரைப்படமும் கைவிடப்பட்டது. பின்னர் ரஜினி சார் மற்றும் கமல் சார் இணையும் புதிய திரைப்படத்தை இயக்க லோகி அவர்கள் திட்டமிட்டிருந்தாங்க. அந்த ஒரு திரைப்படமும் வந்து பார்த்தீங்கன்னா கைவிடப்பட்டது. இந்த வரிசையில தற்பொழுது கைதி டூ திரைப்படமும் கைவிடப்பட்டு இருப்பதாக ஒரு தகவல் வந்து பார்த்தீங்கன்னா வெளியாகி இருக்குது. என்ன ரீசன் அப்படின்றத டீட்டா வந்து பார்த்துடலாம். அதாவது கூலி திரைப்படத்திற்காக லோகி அவர்கள் ஐம்பது கோடி சம்பளம் பெற்றதாக சொல்லப்படுகிறது. அதன் பிறகு கைதி டூ திரைப்படத்திற்காக எழுபத்தி ஐந்து கோடி வரை சம்பளம் கேட்டதாக சொல்லப்படுகிறது. இந்த ஒரு காரணத்தினால தயாரிப்பு நிறுவனம் வந்து பார்த்தீங்கன்னா கைதி டூ திரைப்படத்தை தயாரிக்கிறதுல பின்வாங்கி உள்ளதாக ஒரு தகவல் வந்து வெளியாகி இருக்குது. இப்படிப்பட்ட தகவல்கள் இணையதளத்துல தீயாக பரவிட்டு இருக்கும் நிலையில தற்பொழுது கைதி டூ திரைப்படம் கைவிடப்பட்டதா இல்லை அப்படின்றக்கான எந்த ஒரு அதிகாரப்பூர்வமான அறிவிப்பும் வந்து பார்த்தீங்கன்னா படக்குழு வெளியிடாம இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம லோகி அவரோட அடுத்த திரைப்படத்துக்கான அப்டேட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இன்னும் வந்து வெளியாகல. இந்த ஒரு காரணத்தினால லோகி அவர்கள் அடுத்ததாக எந்த திரைப்படத்தை யாரை வச்சு பண்ண போறாங்க அப்படின்றக்கான ஒரு கொஸ்டின் மார்க்கும் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ விரைவில் இதற்கான அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் நண்பா. ஓகே அன்பா, நீங்க சொல்லுங்க, லோகி அவர்கள் எந்த திரைப்படத்தை எந்த இயக்குனர் கூட படம் பண்ண நல்லா இருக்கும் அப்படின்றக்கான உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.